இருமுறது, தும்முறது, முக்குறது, வெயிட்டை தூக்குறது, எந்த விதமான வயிற்றில் ப்ரெஷர் அதிகரிக்கக்கூடிய எந்த செயலை நீங்கள் செஞ்சாலும் அது பிற்காலத்தில் குழந்தைக்கு நிறைய பிரச்சனைகளை கொண்டு வரும். அந்த ஆண் குழந்தை மீச தாடி வளர்கிறதுக்கு, விந்து உற்பத்திக்கெல்லாம் இதை சாப்பிட்டா தான் நீ பெரிய பையன், இதை சாப்பிட்டா தான் நீ வந்து ஒரு வளர்ந்த பையன் அப்படின்ற மாதிரி நண்பர்கள் சொல்லும்போது எல்லோரும் செய்கிறாங்க, நாமளும் செய்கிறது தான் சரின்னு நம்ப முடியும், நம்பி அதை. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் விந்தணுக்களை உற்பத்தி பண்ண முடியாட்டியும் ஹார்மோன்கள் உற்பத்தி பண்ணுற செல்கள் லெய்டிக் செல்கள், செர்டோலி செல்கள் வந்து விந்தை உற்பத்தி பண்ணும். விந்து போய் ரெண்டு வேலையை செய்யும். ஒன்று, விந்தையும் அதை மாதிரி தப்பாக நினைக்கலாம். விந்து கருமுட்டையெல்லாம் உயிருக்கு ஏதுவானது, அதெல்லாம் நீங்கள் அழிக்கிறீங்க, இந்த மாதிரிலாம் வரலாம். டிபேட்லாம் போயிட்டுருக்கு பல நாடுகளில். எவ்வளோ நாள் வேணாலும் இருக்கலாம். ஏன்னா
ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. ஸோ இந்த காணொலியில நம்ம கூட dr kamaraj இருக்காங்க. வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
டாக்டர், இந்த விரை வீக்கம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த விரை வீக்கம்னா என்ன டாக்டர்?
ஆண்களுக்கு ரெண்டு விந்து பைகள் இருக்கும், அது ரெண்டும் சேர்ந்து விரை அப்படின்னு சொல்கிறோம். இது வீங்கிறதுக்கு இயல்பாக ஒரு 15 ml 25 ml விந்து பைகள் உள்ளே இருக்கணும். அதை சுற்றி ஒரு கவர் இருக்குது. இது வீங்கி போகலாம் பல காரணங்களால். ஒன்று வந்து அடிபடுது, இந்த கிரிக்கெட் விளையாடுறாங்க, பால் அடிபட்டால் அங்கே நீர் கோர்க்கலாம், இல்லை ரத்தம் கோர்த்து விரை வீங்கலாம். கொசுக்கடினால் நீர் கோர்க்கலாம். இந்த யானைக்கால் வியாதி விரையில் வரும்போது விரை வீக்கமாக இருக்கும். குடல் இறங்கலாம். வயிற்றில் இருக்க குடல் வந்து விந்து குழாய் வர்ற பாகத்திலிருந்து இறங்கி விரையில் பெருசாக வீங்கும். ஸோ விரை வீக்கத்தில் நிறைய வகை இருக்குது. விரையிலிருந்து இரத்த கசிவு அல்லது நீர் கசிவு அப்படி இருக்கும். இதெல்லாம் ஆப்ரேட் பண்ண வேண்டியிருக்கும். இது ஹைட்ரோசீல், ஹெமட்டோசீல் இப்படி சொல்லுவோம். குடல் இறங்குச்சுன்னா ஹெர்னியா, குடல் இறங்கி விரை வீக்கம் இருக்கும். இதை ஹெர்னியான்னு சொல்கிறோம். இப்போ என்ன பண்ணுவோன்னா, ஆப்ரேஷன் பண்ணி மேலே இருக்க குடலெல்லாம் மேலே தள்ளிட்டு கீழே தையல் போட்டு அந்த துவாரத்தை மூடிடுவாங்க. அந்த துவாரம் பெருசாக இருந்தால் ஒரு வலை மெஷ் வச்சு அந்த க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. ஏன்னா திரும்ப தும்மி இருமுனாங்கன்னா குடல் கீழே இறங்கக்கூடாதுன்னு. அதனால் விரை வீக்கம் நம்ம ஊரில் ரொம்ப ரொம்ப காமன். முக்கியமான காரணம் குடல் இறக்கத்தை விட்டுட்டு பார்த்தோன்னா கொசுக்கடி தான் முக்கியமான விரை வீக்கத்துக்கான காரணம். அதனால் அதுக்கு மாத்திரை ரொம்ப ஆரம்ப கட்டத்தில் விரை வீங்குதுன்னா உடனே டாக்டரை பாருங்கள். மாத்திரை போட்டால் அது விரை வீக்கம் குறைஞ்சி சரியாயிடும்.
கொசுக்கடினால எப்படி டாக்டர் விரை வீக்கம் வரும்?
யானைக்கால் வியாதி, கொசுக்கடி வந்து அந்த யானைக்கால் வியாதியை பரப்பும். யானைக்கால் வியாதி காலில் வந்தால் யானைக்கால், விரையில் வந்தால் ஃபைலேரியாசிஸ்.
இதுக்கு ட்ரீட்மெண்ட் என்னன்னு டாக்டர் பண்ணணும்?
இதுக்குன்னு மாத்திரைகள் இருக்குது. அந்த யானைக்கால் வியாதிக்கான மாத்திரை இருக்குது. ஆரம்ப கட்டத்தில் அதை கொடுத்தோன்னா ஒரு 21 நாள் கொடுப்போம், 3 வேளையும், காலைல, மதியானம், நைட்டு. அதை சாப்பிட்டாங்க, அதோட ஒரு ஆன்டிபயோட்டிக் சேர்த்து கொடுப்பாங்க, ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி கொடுப்பாங்க. அது இமீடியட்டாக கிளியர் ஆகிடும். ஜுரம் கூட வரலாம் உங்களுக்கு. அது கொசு கடிக்காமல் பார்த்துக்கோங்க. கொசு கடித்து இந்த விரை வீக்கம், கால் வீக்கம் ஏதாவது வந்தால் உடனடியாக மருத்துவரை பாருங்கள். மருந்துகளில் இது முற்றிலும் நார்மலாக குணமடையக்கூடிய ஒரு பிரச்சனை.
இன்கேஸ் மருந்துல வந்து இது குணம் ஆகலைன்னா என்ன டாக்டர் பண்ணணும்?
ரொம்ப லேட்டாக போனாங்கன்னாலே குணமாகாது. ஏன்னா அந்த நீரெல்லாம் ஆர்கனைஸ் ஆகி ஒரு இளநி மாதிரி இந்த இது நம்ம பார்க்குறோம் நுங்கு மாதிரி டைட்டாக ஆகிடும். அப்போ ஆப்ரேட் தான் பண்ணணும். ஆப்ரேட் பண்ணி அந்த இரத்த கட்டியோ இல்லை நீர் கட்டியோ இருந்தால் அதை எடுத்துகிட்டு விரைய அதை சுருக்கி தையல் போட்டு விட்டுருவாங்க. அதை மறுபடியும் மீண்டும் நீர் சுரக்காமல் இருக்க அதுக்கு ஒரு சின்ன விஷயம் இருக்குது. அந்த பையை ரிவர்ஸ் பண்ணி தைச்சி விட்ருவாங்க. நீர் ஏதாவது சுரந்தாலும் உடனே பாடியில் அது அப்சார்ப் ஆகிற மாதிரி. அதனால் அந்த விரை வீக்கம் இல்லாமல் இருக்கும்.
இதெல்லாம் வந்து கியூரபிளா டாக்டர்? இந்த மாதிரி நிறைய பேரோட பயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி விரை வீக்கம் வந்தாலே கியூர் ஆகாது அப்படின்னு நினைக்கிறாங்களே, இது மித்தா?
இல்லையே, முற்றிலுமாக சரி பண்ணிடலாம். ஆரம்ப கட்டத்தில் வந்தால் மாத்திரைகள் போதும். கொஞ்சம் பெரிய அளவில் வந்தால் அறுவை சிகிச்சைகள் இருக்குது, ஏராளமான அறுவை சிகிச்சைகள் இருக்குது. முற்றிலும் சரி பண்ண முடியும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இப்போ இந்த மாதிரி அறுவை சிகிச்சை எல்லாம் பண்ணால் அவங்களால உடல் உறவு வச்சுக்க முடியுமா? குழந்தை பெற்றுக்க முடியுமா?
கண்டிப்பாக வச்சுக்கலாம். அது சிம்பிளான அறுவை சிகிச்சை. அவங்க வாழ்க்கையை நல்லா வச்சுக்கலாம், எந்த பிரச்சனையும் இருக்காது. இது அறுவை சிகிச்சை எல்லா ஹாஸ்பிட்டலையும் பண்ணலாம். ஒரு மருத்துவமனை அறுவை சிகிச்சை அரங்கோடு இருந்ததுன்னா இது மருத்துவர்கள் இதை பண்ண முடியும், ஒன்றும் பிரச்சனையும் இல்லை. இது இயல்பாக பண்ணக்கூடிய விஷயந்தான்.
இந்த மாதிரி விரை வீக்கம் வரத்துக்கு வந்து ஒரு சில விஷயங்கள் சொன்னீங்கல்ல, இன்னொன்று இந்த வெயிட் லிஃப்ட் பண்றவங்களுக்கு கூட வந்து இந்த மாதிரி ப்ராப்ளம் வரும்ன்றாங்களே.
அதான் குடலில் இருக்கும். நீங்கள் வெயிட்டை நல்லா முக்கி தூக்கும்போது வயிற்றில் வந்து ப்ரெஷர் அதிகமாகும். வயிற்றில் ப்ரெஷர் ஆகும்போது அது வீக் பாயிண்ட் வந்து அந்த விந்து குழாய் கீழே இறங்குற பாதையில் ஓப்பனிங் இருக்கும். அது வழியாக குடல் இறங்க ஆரம்பிச்சிடும். குடல் இறங்கி விந்து போய் வீங்க ஆரம்பிச்சிடும், பெருசாகும். நாட்கள் ஆக ஆக அந்த துவாரம் பெருசாகி பெருசாகி குடல் நிறைய இறங்க ஆரம்பிச்சிடும். அது வந்து அறுவை சிகிச்சையின் மூலமாக அந்த குடலை மேலே தூக்கி விட்டுட்டு அது எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, சாதாரண விரை நீர் தான் இருக்குன்னா நீங்கள் படுத்தாலும் எந்திரிச்சாலும் ஒரே சைஸ் தான் இருக்கும். ஆனால் குடல் இறங்குச்சுன்னா நீங்கள் போய் நைட்டு படுத்து தூங்குறீங்க, அந்த விரை வீக்கமே இருக்காது, எல்லாம் வயிற்றுக்கு வந்துடும் குடலெல்லாம். மாதிரி காலைல எந்திரிச்சு நடக்கிறீங்க, வேலை செய்கிறீங்கன்னா வேறு கொஞ்சம் கொஞ்சமாக வீங்க ஆரம்பிக்கும். ஏதாவது வெயிட்டு கீட்டு தூக்குனீங்கன்னா ரொம்ப பெருசாக வீங்கும். ஸோ இதன் மூலமாக இது குடல் இறக்கமாக விரை வீக்கமாக இன்னும் சில டெஸ்ட்டுகள் இருக்குது. அதன் மூலமாக என்னென்னு கண்டுபிடிச்சி அறுவை சிகிச்சை பண்ணி சரி பண்ணிடலாம்.
இந்த பிரச்சனை உள்ளவங்க டாய்லெட் வந்து ரொம்ப நேரம் முக்கி போகக்கூடாதுன்னு ஏன் சொல்றாங்க?
ஆமாம், ப்ரெஷர், இருமுறது, தும்முறது, முக்குறது, வெயிட்டை தூக்குறது, எந்த விதமான வயிற்றில் ப்ரெஷர் அதிகரிக்கக்கூடிய எந்த செயலை நீங்கள் செஞ்சாலும் அது விரை வீக்கத்தை அதிகமாக்கும்.
இன்னொன்று, அடிபடுறதுனால கூட வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்னு சொல்லியிருக்கீங்களா?
அதான் அடிப்படுறது வந்து நீர் கோர்க்கலாம். இரண்டாவது இரத்தப்போக்கு, ரத்தம் வரலாம். பொதுவாக நீர் கோர்க்கும் அடிபட்டதுன்னா நீர் கோர்த்து விந்துப்பை வீங்கலாம். சில நேரங்களில் ரத்தம் ஹெமட்டோமான்னு சொல்லுவோம், ஹெமட்டோசீல். இதை தவிர விந்து பைகள் தொங்கிக்கிட்டு இருக்கு, அப்படி திருகப்பட்டதுன்னு வச்சுக்கோங்க, நம்ம தூக்கு மாட்டிக்கிற மாதிரி விந்து பைகளுக்கு வரக்கூடிய இரத்த குழாய்கள் திருகப்பட்டு ரத்த ஓட்டம் நின்று போயிடும். அப்போ விந்து பை பெருசாகும், வலிக்கும், ஜுரங்கிறம் வரும், அந்த மாதிரிலாம் இருக்கும். இது ஒரு எமர்ஜென்சி. அப்போ என்ன பண்ணணும், மறுபடியும் விந்து பையை திருகி நார்மலாக கொண்டு வந்து விட்டுறணும். ரொம்ப லேட் ஆகிடுச்சுன்னா விந்து பை டேமேஜ் ஆயிரும். அப்போது அறுவை சிகிச்சை பண்ணி அந்த விந்து பையை எடுத்துருவாங்க. ஒரு பக்கம் எடுத்துகிட்டு இன்னொரு பக்கம் அந்த மாதிரி திருகாமல் இருக்க ஒரு சின்ன தையல் போட்டு ஃபிக்ஸ் பண்ணி விட்ருவாங்க. இந்த மாதிரி இதை பண்ணணும்.
இப்போ இந்த விந்து பை எடுத்துட்டா அப்போ என்ன டாக்டர் ஆகும்?
ஒரு விந்து பை போதும் நமக்கு. ஒரு கண், ஒரு கிட்னி, ஒரு விந்து பை, ஒரு நுரையீரல் கூட வாழ்கிறதுக்கு போதும். இன்னொன்று வந்து ஒரு எக்ஸ்ட்ரா மாதிரி தான். அதனால தான் நம்ம ஒரு கிட்னியை மற்றவங்களுக்கு தானமாக கொடுக்குறோம். கடவுள் ஒருவேளை இன்னொருத்தருக்கு தானமாக கொடுக்குறதுக்கு தான் நமக்கு 2 கிட்னி கொடுத்துருக்குறாங்க. கண் 2 தேவை. ஏன்னா ஒரு பைனாக்குலர் விஷன் வேணும். ஒரு கண் மட்டும் இருந்ததுன்னா டெப்த்து தெரியாது. 2 கண் வேணும். ஆனால் ஒரு கிட்னி, ஒரு நுரையீரல், ஒரு விந்து பை வந்து வாழ்கிறதுக்கு போதும்.
ஹைட்ரோசெல்னா என்ன டாக்டர்?
விரையில் நீர் கோர்த்திருப்பது, ஹைட்ரோனா நீர், சீல்னா வீக்கம். நீர் கோர்த்து இருக்கிறது ஹைட்ரோசீல்ன்றோம். ஹெமட்டோசீல், ஹீமோ அப்படின்னா பிளட்டு, பிளட்டு ஓடனால வீங்கியிருந்தால் ஹெமட்டோசீல்.
இதுவும் வந்து கியூரபிள் தான் இல்லையா?
ஆமாம், இவ்வளோ நேரம் அதான் நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம். அதை வந்து மருந்துகள் மூலமாக ஆரம்ப கட்டத்தில் குணப்படுத்தலாம். சில நேரங்களில் இந்த ஹைட்ரோசீல் வேறு காரணங்கள்லையும் வரலாம். எல்லாமே கொசுக்கடி, ஃபைலேரியாசிஸ் நோயினால் இல்லை, டிபினால் வரலாம், அடிபடுறதுனால வரலாம், வேறு காரணங்களாலேயும் வரலாம். சில நேரம் அது வீக்கம் குறையலைன்னா ஆப்ரேஷன் பண்ண வேண்டியிருக்கும்.
நிறைய இஷ்யூஸ் வந்து ஜென்ஸுக்கு வந்து வந்துட்டு தான் இருக்கு. இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி இதெல்லாம் இல்லை இருக்கக்கூடாது, மக்களுக்கு நிறைய awareness இருக்கணும் அப்படின்னா ஒரு ஆண் குழந்தை பிறக்குதுன்னா அந்த குழந்தைக்கு என்ன மாதிரியான விஷயங்களை பராமரிக்கணும் டாக்டர்?
குழந்தை பிறந்த உடனேயே விந்துப்பைகள் கீழே இறங்கிடுச்சான்னு ஹாஸ்பிட்டலில் பார்க்கணும். நர்சஸ் மட்டும் பண்ணுறாங்க அப்படின்னா இப்போல்லாம் நியோநேட்டாலஜிஸ்ட்னு குழந்தை நிபுணரே உள்ளே இருப்பார். அவர் எல்லாத்தையும் செக் பண்ணணும். பிறக்கிற குழந்தைய எல்லாம் ஆசுவாசப்படுத்திட்டு மூச்செல்லாம் நல்லா விட்ட பிறகு செக் பண்ணணும் குழந்தைய, விரை இறங்கியிருக்கா. விரை வந்து வயிற்றில் உற்பத்தி ஆகுது, அது குழந்தை பிறக்கும்போது கீழே இறங்கி விரை பையில் இருக்கணும்.
இறங்கியிருக்கா, அந்த மாதிரி செக்கப் எல்லாம் பண்ணுவாங்க. அது கண்டிப்பாக பண்ணணும். ஏன்னா 100ல் ஒரு குழந்தை 2 குழந்தைக்கு வந்து விரை இறங்காமல் வயிற்றுலேயே நின்றுடலாம். அது பிற்காலத்தில் குழந்தைக்கு நிறைய பிரச்சனைகளை கொண்டு வரும். அந்த ஆண் குழந்தை மீச தாடி வளர்கிறதுக்கு, விந்து உற்பத்திக்கெல்லாம் அது ரொம்ப அவசியம். அதனால் அப்படி விரை இறங்கியிருக்கான்னு டாக்டர்கள் பார்க்கணும். அடுத்து வந்து இந்த தடுப்பூசிகளை ஒழுங்காக போடணும். MMR vaccine நம்ம சொல்கிறோம் இல்லையா, மம்ஸ், மீசில்ஸ், ருபல்லா. இந்த மம்ஸ்ன்றது தான் புட்டாளமாக பொண்ணுக்கு வீங்கின்னு, தாடைக்கு கீழே வீக்கம். இந்த கிருமிகள் வந்து ஒரு 12 வயசுக்கு மேலே விந்து பைகளை தாக்கி விந்து உற்பத்தி ஆகிற செல்கள்லாம் அழிச்சிடும். இவர்கள் கவனிக்காம விட்டாங்கன்னா பிற்காலத்தில் விந்தணுக்களே இல்லாத ஆண்களாக போயிடலாம். எசூஸ்போமியா 2% ஆண்களுக்கு விந்தணுக்கள் ரொம்ப இல்லாமல் இருக்கும். ஸோ சிறு வயதில் இந்த MMR vaccine ஒழுங்காக போடணும். அடுத்து இளம் வயதில் அவங்க விளையாடும்போது அந்த விந்து பைகளை பாதுகாக்கக்கூடிய அந்த கார்டு அணிஞ்சு தான் விளையாடணும் கிரிக்கெட்டெல்லாம், பால் விளையாடும் போதெல்லாம். இல்லைன்னா கிரிக்கெட் பால் வேகமாக அடிச்சுதுன்னா விந்து பைகள் டேமேஜ் ஆகும். அது மாதிரி அலோவ் பண்ணக்கூடாது. விந்து பைகள் திருகப்படக்கூடாது. பட்டா உடனே எமர்ஜென்சியாக பார்க்கணும். இளம் பிள்ளைகளுக்கு வந்து நம்ம கற்றுக் கொடுக்கணும் விந்து பையை செக் பண்ணுறதுக்கு. விந்து பைகள் ஸ்மூத்தாக இருக்கணும், தொட்டால் மரத்தை தொடுற மாதிரி இருக்கணும். இரும்பை தொடுற மாதிரி ஹார்டாக இருந்தால் அது கேன்சர்.
ஓ,
மரத்தை தொடுற மாதிரி இருக்கணும், ஸ்மூத்தாக இருக்கணும். இர்ரெகுலராக மேடு பள்ளமாக இருந்ததுன்னா அது கேன்சராக இருக்க வாய்ப்பு இருக்குது. இந்த விந்து பைகளோட கேன்சர் வந்து இளம் பிள்ளைகளுக்கு தான் வரும், வயதானவர்களுக்கு வராது. 35 வயதுக்குள்ளே, 15 வயதுலேருந்து 35 வயதுக்குள்ளே தான் இது வரும். அப்படி இருக்கான்னு முதல்ல இளம் பிள்ளைகளுக்கு நம்ம சொல்லித்தரணும். பெண்களுக்கு எப்படி மார்பக பரிசோதனையோ அதே மாதிரி இளம் பிள்ளைகளுக்கு வந்து விந்துப்பை பரிசோதனை சொல்லித்தரணும், அவங்க செக் பண்ணணும். அப்புறம் அடல்ட்டு அப்படின்னும்போது பால்வினை நோய்கள் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம குழந்தைகளுக்கு சொல்லித்தரணும். சிகரெட்டு, மது பற்றியெல்லாம் முதல்லே சொல்லித்தரணும். அவங்களுக்கு அது போகிறதுக்கு முன்னால் இவை உடல் நலத்திற்கு தீங்கானவை, பார்க்குறதுக்கு ஒரு ஜாலியாக என்ஜாய்மெண்ட்டு ஃபன்னாக தெரிஞ்சாலும் ஆபத்தானவை அப்படின்றத நம்ம முதலே சொல்லி கொடுத்தோம்னா, முதல் சிகரெட் யாராவது கொடுக்கும்போது நோ அப்படின்னு குழந்தைகள் சொல்ல முடியும். ஒரு விஸ்கி கொடுக்குறாங்க, நோன்னு இந்த குழந்தைகள் சொல்ல முடியும். நீங்கள் எதுவும் தெரியாமல் வளர்த்தீங்கன்னா, இதை சாப்பிட்டா தான் நீ பெரிய பையன், இதை சாப்பிட்டா தான் நீ வந்து ஒரு வளர்ந்த பையன் அப்படின்ற மாதிரி நண்பர்கள் சொல்லும்போது எல்லோரும் செய்கிறாங்க, நாமளும் செய்கிறது தான் சரின்னு நம்ப முடியும். நம்பி அதை சிகரெட்டு, புகை, போதை மருந்துகள், மது எல்லாம் அவங்க எடுத்துக்க ஆரம்பிக்கலாம். ஸோ முதல்ல அதை பற்றி நம்ம ஒரு awareness க்ரியேட் பண்ணோன்னா தேவையற்ற உறவுகள், தேவையற்ற போதை மருந்துகள், மதுவிலிருந்தெல்லாம் அவங்க வெளியே நிற்க முடியும். அதுக்கு நம்ம முதலே சொல்லிக் கொடுக்கணும், நோ சொல்ல கற்றுக் கொடுக்கணும்.
இந்த விந்துப்பை கேன்சர் வந்து 15லேருந்து 35 வயசுக்குள்ளார வரும் அப்படின்னு சொன்னீங்களே டாக்டர். அப்படி ஒருவேளை ஒரு பையனுக்கு வந்துருச்சு அப்படின்னா என்ன பண்றது?
ஆரம்பத்திலே கண்டுபிடிச்சிட்டு ஸ்கேன் எல்லாம் பண்ணுவாங்க. கேன்சர்னு முடிவுக்கு வந்துட்டாங்கன்னா அந்த பையை வெட்டி எடுத்துருவாங்க. மீதமுள்ள ஒரு பை பாதிக்கப்படாது. யூஸ்வலாக கேன்சர் ரெண்டு பக்கமும் வராது, ஒரு பக்கம் தான் வரும். அது பரவுறதுக்கு முன்னால் அதை வெட்டி எடுத்துட்டோன்னா மீதம் இருக்க ஒரு பை, ஒரு விந்து பை போதும். ஆனால் சில நேரங்களில் கொஞ்சம் பரவி இருந்தது இல்லை சந்தேகம் இருந்தால் கீமோதெரப்பி, ரேடியோ தெரப்பின்லாம் கொடுப்பாங்க. இந்த மருந்துகள் வந்து பக்கத்தில் இருக்க விந்து பையையும் பாதிக்கும். ரேடியோ தெரப்பி, இந்த ரேடியேஷன் கொடுக்கும்போது பக்கத்தில் இருக்க நல்ல விந்து பையும் பாதிக்கும். அப்போ என்ன பண்ணணும்? இவர்களுக்கு இந்த ரேடியோ தெரப்பி, கீமோதெரப்பி கொடுக்கறதுக்கு முன்னால் விந்தை சேமித்து வைக்க வேண்டும். வந்து விந்தை ஃப்ரீஸ் பண்ணி வச்சு பிற்காலத்தில் அவங்க குழந்தை வேணும்னு போது இந்த ஃப்ரீஸ் பண்ண விந்தை எடுத்து குழந்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஏன்னா இந்த கீமோதெரப்பி, ரேடியோ தெரப்பியில் நல்லா இருந்த விந்து பையும் விந்து உற்பத்தி இயலாத நிலைமைக்கு போயிடலாம். அப்போது இந்த சேமித்த விந்து வந்து பயன்படும்.
இப்போ இந்த விந்துப்பை வந்து உபயோகம் இல்லாம போயிடும் அப்படின்னு சொல்றீங்களே கீமோதெரப்பியில, அப்போ அவங்களால இன்டர்கோர்ஸ் பண்ண முடியாதா?
போகலாம், போகாமலும் இருக்கலாம்.
இன்டர்கோர்ஸ்
தாம்பத்திய உறவு பண்ண முடியும். தாம்பத்திய உறவு பண்ணுறது வேறு, குழந்தை பேர் வேறு. தாம்பத்திய உறவு பொதுவாக பண்ண முடியும். ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் விந்தணுக்களை உற்பத்தி பண்ண முடியாட்டியும் ஹார்மோன்கள் உற்பத்தி பண்ணுற செல்கள் லெய்டிக் செல்கள், செர்டோலி செல்கள் வந்து விந்தை உற்பத்தி பண்ணும். விந்து போய் ரெண்டு வேலையை செய்யும். ஒன்று மீச தாடி வளர்கிறதுக்கான ஹார்மோன்கள் லெய்டிக் செல்ஸ், செர்டோலி செல்ஸ்னு உள்ளே இருக்குது. அந்த செல்கள் வந்து விந்தணுக்களை உற்பத்தி பண்ணும். இது இந்த செர்டோலி செல் இதெல்லாம் அழிஞ்சு போகும். கொஞ்சம் கொஞ்சம் லைடிக் செல் இருந்தால் கூட பிக்கப் ஆகி ஹார்மோன்களை உற்பத்தி பண்ணும்.
அப்போ எப்படி அவங்களால அதை ஃபுல்ஃபில்டு இன்டர்கோர்ஸ் வச்சுக்க முடியும்?
செக்ஸ் பண்ண முடியும். அதான் ஹார்மோன் இருக்கிறதுனால செக்ஸ் பண்ண முடியும். விந்து வெளியேற்றுவாங்க, ஆனால் அதுக்குள்ளே உயிரணுக்கள் இருக்காது, விந்து அணுக்கள் இருக்காது. விந்து திரவம் மட்டும் இருக்கும், அதுக்குள்ளே அணுக்கள் இருக்காது.
ஓஹோ, சூப்பரான விஷயம் சொன்னீங்க. இப்போ இது எப்படி டாக்டர் இதை ஃப்ரீஸ் பண்ணி வைக்கிறது?
இவங்க வந்து இந்த ரேடியேஷன் கொடுக்குற டாக்டரே இதை சஜஸ்ட் பண்ணணும். அங்கே ஒன்று அவங்களே வச்சுருக்கலாம் இதை, இல்லை ஃபர்டிலிட்டி சென்டர்ஸு இந்த மாதிரி சென்டர்ஸுக்கு அனுப்பி அந்த விந்தை பாதுகாத்து வைத்துக்கொண்டு பிற்காலத்தில் பயன்படுத்தணும்.
இது மிஸ்மேட்ச் ஆகாம இருக்கிறதுக்கு ஏதாவது இருக்குமா? இல்லை
மிஸ்மேட்ச்லாம் ஆகாது. இந்த ஃப்ரீசிங் டெக்னாலஜி வந்து ரொம்ப அட்வான்ஸ்டு. அது நீங்கள் ரூமில் தேடுற மாதிரி தேடி தப்பாலாம் எடுக்க முடியாது. நீங்கள் தேடவே முடியாது அதை.
அது ஒரே -160 டிகிரியில் இருக்கும், புகை மண்டலமாக இருக்கும். யாரும் போய் எதையும் தேடியெல்லாம் எடுக்க முடியாது. ஸோ can அப்படின்னு சொல்லுவாங்க, பெரிய கேன் இருக்கும், அதில் கேனிஸ்டர்னு இருக்கும், அதுக்குள்ளே கேன் இன்னொரு ஸ்ட்ரிப் இருக்கும். எந்த கேனில் எந்த கேனிஸ்டரில் எந்த பொசிஷனில் வைக்கிறோன்னு நம்பர் எழுதி வச்சுருக்கணும். நீங்கள் அதை அப்படியே எடுத்துட்டு அந்த பொசிஷன்லேருந்து அதை எடுத்து கம்ப்யூட்டர் மாதிரி அந்த பொசிஷன்லேருந்து எடுத்து வெளியே வச்சுட்டு மற்றதெல்லாம் உள்ளே வச்சு மறுபடியும் லாக் பண்ணிடணும். ஸோ கரெக்டாக அந்த பொசிஷனெல்லாம் ஒழுங்காக இருந்தால் தான் அதை எடுக்க முடியும். ஏற்கனவே அந்த செட்டப்போடு தான் இருக்கும். ஏன்னா ஏற்கனவே அப்படி தான் எல்லாருக்கும் பண்ணுவாங்க. ரொம்ப குழப்பமாக இருந்தால் எதுவுமே கிடைக்காது.
எத்தனை வருஷம் டாக்டர் ஃப்ரீஸ் பண்ணி வச்சுக்கலாம்?
அதுக்கு லிமிட் இல்லை, நூற்றுக்கணக்கான வருஷங்கள் கூட வைக்கலாம். இப்போ இங்கிலாந்து, அமெரிக்கா போன்ற நாடுகளெல்லாம் இந்த எம்ப்ரியோஸ் 10-20 வருஷத்துக்கு முன்னால் சேமித்து வச்சதெல்லாம் இப்போ இருக்குது. அதை என்ன பண்ணலாம்? ஆராய்ச்சிக்கு கொடுக்கலாமா, அழிச்சிடலாமா, இந்த மாதிரி டிபேட் போகுது. அழிச்சா உயிர் அழிக்கிறோம், அவங்களாம் கிறிஸ்டியன்ஸுன்றதுனால உயிரை நீங்கள் அழிச்சிடுறீங்க அப்படின்னு டிபேட் போய் சண்டை போடுற நாடுகள்லாம் இருக்குது. பல நாடுகளில் அதை அலோவ் பண்ணுறாங்க. விந்தையும் அதை மாதிரி தப்பாக நினைக்கலாம். விந்து கருமுட்டையெல்லாம் உயிருக்கு ஏதுவானது, அதெல்லாம் நீங்கள் அழிக்கிறீங்க, இந்த மாதிரிலாம் வரலாம். டிபேட்லாம் போயிட்டுருக்கு பல நாடுகளில். எவ்வளோ நாள் வேணாலும் இருக்கலாம். ஏன்னா அது ஆக்டிவிட்டியே இல்லாமல் ஃப்ரீஸ் பண்ணுறாங்க. ஒரு தூசு மாதிரி ஆகிடும். அது எந்த வித ஆக்டிவிட்டி இல்லாமல் செல் வந்து ஃப்ரீஸ் ஆகிடும். திரும்ப நார்மல் டிகிரிக்கு கொண்டு வரும்போது அது ஊர்ந்து போக ஆரம்பிச்சு.
இப்போ ஒரு நபர் வந்து உங்ககிட்ட ஃப்ரீஸ் பண்ணிக்கிறாங்கன்னு வைங்களேன். இப்போ திடீர்னு ஒரு 10 வருஷம் கழிச்சு அந்த நபர் வந்து குழந்தை பெற்றுக்கணும்.
இல்லை, அப்படியெல்லாம் அவர் வர முடியாது. ரெகுலராக வந்து பணம் கட்டணும்.
ஆ
அவர் வந்து ரெகுலராக அவர் உறுதிப்படுத்தணும். அவர் இன்னைக்கு கொடுத்துட்டு 20 வருஷம் கழித்து வந்து கேட்டார்னா இருக்காது.
ஓ,
ஒவ்வொரு வருடமும் அவங்க பணம் கட்டணும், அவங்க என்ஷூர் பண்ணணும். இல்லைன்னா டிஸ்கார்ட் பண்ணிவிடுவாங்க. ஏன்னா உங்களுக்கு வருஷக்கணக்கில் சேர்ந்துக்கிட்டே போகும்போது எவ்வளவு சேரும், உங்களுக்கு எண்ணிக்கை இல்லாத அளவில் சேர்ந்துக்கிட்டு இருக்கும். அப்போ நீங்கள் ஒரு கட்டத்தில் டிஸ்கார்ட் பண்ணணும் அதெல்லாம். ஏன்னா ஒவ்வொரு ஐவிஎஃப் பேஷண்ட்டும் ரெண்டு ரெண்டு சாம்பிள் கொடுப்பாங்க. அது நீங்கள் எத்தனை வருஷம் சேர்ப்பீங்க, எத்தனை ட்ரம் இருக்கும், அவ்வளோ மெயின்டெனன்ஸ் ரொம்ப காஸ்ட்லி. அதை nitrous oxide nitrogen, liquid nitrogen ஊற்றிக்கிட்டே இருக்கணும். அது காஸ்ட்லியாக இருக்கும். அதனால் போதுமான அளவுக்கு அவங்க பணம் கொடுத்து அதை மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா அது அவங்களுக்கு சொந்தம் இல்லை.
இப்போ ஒரு ஸ்பெர்ம் ஒரு பெண்ணோட வயிற்றுக்குள்ளேயோ அது போனால் ஒரு 2 to 3 days இருக்குன்னு சொல்கிறீங்க. அது எப்படி இவங்க மட்டும் நூற்றுக்கணக்கான வருஷம் வச்சுருக்காங்க?
இல்லைங்க, இது செல்களை ஃப்ரீஸ் பண்ணுற மெத்தடு. இது எக்கையும் ஃப்ரீஸ் பண்ணலாம், எம்ப்ரியோவை ஃப்ரீஸ் பண்ணலாம், கருக்களை ஃப்ரீஸ் பண்ணலாம்.
ஓ ஓ,
அது வந்து அது வந்து உயிரே இல்லாத ஒரு பாறை மாதிரி ஆகிடும், ஒரு துகள் மாதிரி ஆகிடும். -140 டிகிரி 160 டிகிரியில் கொண்டு போகும்போது அதனுடைய ஆக்டிவிட்டிஸ் எதுவுமே அதில் இருக்காது. அது வந்து ஒரு துகள் மாதிரி ஆகிடும். அப்படி எத்தனை வருஷம் வேணாலும் இருக்கலாம்.
நன்றி டாக்டர்.
வணக்கம். வணக்கம்.